வெறி பிடித்தவர்கள் இல்லைன்னா வந்து தயாநிதி மாறன் நானா தாழ்த்தப்பட்டவனான்னு சொல்றாரு. அதை விட ஒரு சாதி வெறி இருக்கா இருக்கா? அவங்களுக்கு துணை நிக்கிற இந்த இவங்கெல்லாம் வந்து அந்த வலைவலிகள்லாம் பேச வேண்டியதுதானே. அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நாங்க போட்ட பிச்சைன்னு பேசினாரு ஆர் எஸ் பாரதி, அதை அவங்க ஏதாவது கேட்டிருக்காங்களா?
ஆர் எஸ் பாரதி.
அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அவங்க பேசுறதெல்லாம் நியாயம். பெண்களுக்கு எவ்வளவான கருத்துக்களை இவங்க எல்லாம் பதிவிட்டு இருக்காங்க தெரியுமா? இவங்க எவ்வளவு கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து வழக்கு போடணும்னா இப்ப வந்து இருக்கு, இவங்க பேசுனதெல்லாம் இருக்கு. இப்ப அதெல்லாம் நீங்க அடுக்கி பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் பேசுறது ஒரு கால் பங்கு கூட இல்லை, கால் பங்கு கூட இல்லை. அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற பொறுப்பாளர்கள் பொறுப்பில்லாத பேசின பேச்சுகள் வந்து அவ்வளவு இருக்கு. அதையெல்லாம் நீங்க வரிசைப்படுத்தி வழக்கு போட்டீங்கன்னா இன்றைக்கு வழக்கு இவர் மீது விட திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் மீது தான் அதிகமாக போட வேண்டியிருக்கும். அந்த அளவுக்கு கேவலமா பேசுறவங்க தான் அவங்க. சாதிய வன்மத்தோடு பேசுறவங்க தான் திராவிட முன்னேற்ற கழகம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சவுக்கு சங்கர் ஆதரிக்கிறார்ன்றதை விட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல்களை அம்பலப்படுத்துகிறான்றதை நம்ம பார்த்து பார்க்கணும். அந்த ஊழல்களை அம்பலமே படுத்தக்கூடாது, எடுத்தும் சொல்லக்கூடாது, தட்டியும் கேட்கக்கூடாது, சுட்டியும் காட்டக்கூடாதுன்றதை வந்து எந்த விதத்துல இது ஜனநாயக நாடா இல்ல வந்து இந்த ஆட்சி வந்து திராவிடம் என்ற பெயரில் ஆளுகின்ற விஜயநகர ஆட்சியான்னு தான் அவர் தான் சொல்லணும். தெரியல, மூக்கருத்தான் போரெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த அளவுக்குத்தான் இங்கு பத்திரிகை ஆளர்களுடைய குரவலையை நெரிக்கின்ற ஒரு ஆட்சியாக நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் பார்க்கிறேன்.
திமுக ஆட்சியில பத்திரிகை சுதந்திரம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
பத்திரிகை சுதந்திரம் அவங்க அப்பா இருக்கிற போதே இல்லை. அவங்க தினகரன் அலுவலகம் தாக்கப்படும் போது யாருடைய ஆட்சியில தாக்கப்பட்டாங்க? சொல்ல சொல்ல வந்து திராவிட மாடல் முதல்வரை நேரடியாக கேட்கிறேன். அது நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நடந்துச்சு. தினகரன் எவ்வளோ அவங்களுக்கு சாதகமா இருந்துச்சு தெரியுமா? தொடக்க காலத்துல முழுக்க முழுக்க திராவிட சங்கி பத்திரிகையாவே ஒரு முரசொலியாவே தினகரன் வந்துச்சு அந்த நாள்ல. அதையே அடிக்கிற, அதையே கொளுத்துன நீங்க இவங்கெல்லாம் வந்து பத்திரிக்கைக்காக பேசுறேன் நடுநிலை நக்கி மாதிரி எல்லாம் இங்க பேசக்கூடாது. இவர்களெல்லாம் அரசியல் வேடதாரிகள், வேடதாரிகள் அப்படிதான் என்னுடைய பார்வை. நாய்க்கு இருக்கிற பாதுகாப்பு கூட ஒரு மனிதனுக்கு இல்லாத ஒரு சூழல்ல இன்றைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். தட்டியும் கேட்கக்கூடாது, சுட்டியும் காட்டக்கூடாதுன்றது கருத்தை கருத்து ரீதியாக பார்க்க தவறிட்டு நான்காம் தூண் என்று சொல்லப்படுகின்ற பத்திரிகை சுதந்திரத்தை இந்த திராவிட மாடல் அரசு குழி தோண்டு புதைத்திருக்கிறது. ஒரு அச்சுறுத்துற வேலையை காவல்துறை செஞ்சிருக்கு. நாங்க மனசு வச்சா இந்த ரோட்லயே உன்னை முடிச்சிருவோம் அப்படின்றத சொல்லாமல் சொல்றதுதான் அந்த விபத்து.
நீதிபதிகளும் நீதிமன்றமும் நீதி வழங்கக்கூடிய ஒரு பொறுப்பை வந்து காவல்துறையே கையில் எடுக்கக்கூடிய ஒரு போக்கு இருக்குல்ல சார்?
அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய சட்டத்தை இவர்கள் அவமதிக்கிறார்கள். பொத்தாம் பொதுவா காவல்துறையில் இப்படித்தான் இருப்பாங்கன்னு முத்திரை கொடுத்துற அதிகாரம் வந்து சவுக்கு சங்கருக்கு இல்லை. அதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். அப்படி பேசியிருக்க கூடாது. திமுகவுக்கு ஆதரவான வலையொலிகள்ல பேசின பேச்செல்லாம் நம்ம எடுத்து பாத்தீங்கன்னா காதுல ஜீரணிக்க முடியாத பேச்செல்லாம் பேசியிருப்பாங்க. அதுக்கெல்லாம் வழக்கு போட மாட்டான். சாதி வெறியர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் அங்கதான் கூஞ்சி போய் நிரம்பி வழியுதே தவிர மத்தவங்க எல்லாம் கிடையாது. தயாநிதி மாறன் நானா தாழ்த்தப்பட்டவனான்னு சொல்றாரு, அதை விட ஒரு சாதி வெறி இருக்கா? பெண்களுக்கு எவ்வளவான கருத்துக்களை இவங்க எல்லாம் பதிவிட்டு இருக்காங்க தெரியுமா? அந்த அளவுக்கு கேவலமா பேசுறவங்க தான் அவங்க. சாதிய வன்மத்தோடு பேசுறவங்க தான் திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட சங்கி பத்திரிகையாவே ஒரு முரசொலியாவே தினகரன் வந்துச்சு. அதையே அடிக்கிற, அதையே கொளுத்துன இவங்க இவங்கெல்லாம் வந்து பத்திரிகைக்காக பேசுறேன் நடுநிலை நக்கி மாதிரி எல்லாம் இங்க பேசக்கூடாது. இவர்கள் எல்லாம் அரசியல் வேடதாரிகள், வேடதாரிகள்.
இப்போ சவுக்கு சங்கரா இருக்கட்டும், அதே மாதிரி ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவர்கள் அவர்கள் மீதும் வழக்கு போடப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு இவர்கள் இரண்டு பேரையுமே தேவேந்திர குல வேளாளர்கள், இவர்கள் வந்து சாதி வெறியர்கள் அப்படின்ட்டு திமுக சார்ந்த ஊடகங்கள் வந்து பேசிட்டே இருக்கு சார். திமுகவுக்கு ஆதரவா சவுக்கு சங்கர் இதற்கு முன்னாடி இருந்திருக்காரு. அதிமுக செய்த ஊழல்களையும் அதிமுக செய்யக்கூடிய தவறுகளையும் ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவர்களும் வந்து தொடர்ந்து பேசிட்டு தான் இருந்தார். இப்போதைக்கு திமுகவுக்கு எதிராக இருக்கிறதுனால வந்து அவர்களை சாதி வெறிகளாக கட்டமைக்கக்கூடிய ஒரு போக்கு இருக்குல்ல சார், இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, சாதி வெறியர்கள் இவங்க ரெண்டு பேருமே இல்லை. நீங்க சொல்ற சவுக்கு சங்கரோ இல்ல அவரு ரெட்பிக்ஸ் அவங்களே இல்லை. அவர் ரெண்டு பேரும் வந்து பட்டியல் சமூகத்தில் இருந்தாலும் கூட அவங்க சாதி வெறியர்கள் இல்லை. சாதி வெறியர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் அங்கதான் கூஞ்சி போய் நிரம்பி வழியுதே தவிர மற்றவங்கெல்லாம் கிடையாது. சாதி